Hi friends, welcome to Arul cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி மக்காச்சோள மாவு வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்ட்டாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். பாம்பே அல்வா ஸ்டைலில். எப்பவுமே கார்ன்ஃப்ளவர் கடையில் வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி வீட்டில் மக்காச்சோள மாவை அரைச்சி வச்சு செய்யும் போது அது டேஸ்ட் ரொம்ப எம்மியாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அப்பப்போ உங்கள் வீட்டில் குழந்தைங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருந்தது. இந்த மக்காச்சோளத்தை நான் அரைச்சி பவுடராக வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட நல்லா பவுடராக அரைச்சிட்டு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். பாதி கப்புக்கு ஒரு கப் வந்து பவுடர் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி நெய் தடவி வச்சுக்கோங்க. டிஃபன் பாக்ஸோ தட்டோ எதில் வேணால் தடவி வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கிறேன். நெய் நல்லா உருகட்டும். நெய் நல்லா உருகுனதும் உங்களுக்கு என்ன நட்ஸ் போடணுமோ அந்த நட்ஸ் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாதாம், முந்திரி, பம்கின் சீடு, கருப்பு திராட்சை கொஞ்சமும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். நீங்கள் வெறும் கேஷ்யூ மட்டும் போடுறதா இருந்தாலும் போடலாம், உங்களோட விருப்பம்தான். இது நல்லா வறுப்பட்டுடுச்சு. வேற ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு அந்த நெய்யிலேயே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் அதில் சேர்த்துக்கிறேன். கூட தேவையான அளவு தண்ணி, ஒரு கப்புக்கு 3 கப் அப்படின்னா 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க சிம்மில் வச்சு. அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும். ஆனால் நார்மல் கார்ன்ஃப்ளோர் மாவில் ஆகிற அளவுக்கு ஆகாது. வீட்டில் அரைச்சி செய்கிற அந்த மக்காச்சோள மாவு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கட்டி ஆகிக்கிட்டே வருது பாருங்க. நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன் நான். அப்போ ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு சுகர். நான் சேர்த்துருக்கிறது பவுடர் வெல்லம். நீங்கள் நாட்டு சர்க்கரை அப்படின்னா ஒயிட் சுகர் கூட எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும் அல்வா. இப்போ திருப்பியும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
ஒரு கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. திருப்பியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். நான் இந்த மாதிரி ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருப்பேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இதையும் போட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா திரண்டு வரணும். இந்த மாதிரி நல்லா திரண்டு வந்ததும் வறுத்து வச்சுருக்க நட்ஸையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக டேஸ்டான அல்வா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆல்ரெடி நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சுட சுட இப்படியே சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என் வீட்டில் பசங்க அந்த பீஸ் மாதிரி கொடுத்தாதான் நல்லா லைக் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் சூடாக அப்படியே கொடுங்க, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நார்மலான அல்வா விட இது வேறு லெவலுக்கு நல்லா யம்மியாக இருந்துச்சு. இது நல்லா ஆறட்டும். நான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஆற வச்சுருப்பேன். ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து பார்க்கலாம். நல்லா ஆறட்டும். அவ்வளோதான், ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். மக்காச்சோள மாவும் வெல்லமும் போட்டு செய்யும் போது செம்ம சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.